அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நாட்டோட கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை இன்றைக்கி கொண்டாடுறோம். ஆக்சுவலாக அதை விரிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்குள்ள தலைப்பை ஒரு சின்ன குறும் செய்தியாக பார்த்துட்டு உள்ளே போயிடலாம். பார்க்கலாமா? கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி முக்கியமாக தெரிய வேண்டியது. நம்ம நாடு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு இன்னையோட. ஆக்சுவலாக நம்ம சுதந்திரம் பெற்றதற்கான கோர் மோட்டிவ் என்னன்னா, வெள்ளையர்களை வெளியேற்றுவதற்கும் நம்ம நாட்டிலிருந்து சுரண்டப்படக்கூடிய வளங்களை நிறுத்துவதற்காகும். கரெக்டாக தானே? முக்கியமாக கருதப்பட்ட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் வெளியேற்றுவதற்கு, அதாவது பிரைவேட் செக்டார்ஸ். அதுக்கும் காரணம் என்னன்னா, நம்ம நாட்டில் இருக்கிற முக்கிய வளங்களை வெள்ளைக்காரனோட நிறுவனங்கள் சுரண்டி அவங்க நாட்டுக்கு கடத்திட்டு இருந்தாங்க. கரெக்ட் தானே? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா பல முக்கியமான துறைகள் அரசுக்கு கீழே கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த பப்ளிக் செக்டார்ஸ் எல்லாம் அரசு டெவலப் பண்ணாங்க மக்களுக்காக. எந்த மக்களுக்காக எந்த சுதந்திரத்தை பெற்று எந்த அரசு துறைகளை மக்களுக்காக டெவலப் பண்ணுமோ அதில் பாதியும் நம்ம கிட்ட இன்னைக்கு கிடையாது. அதான் ட்விஸ்ட். முக்கியமான துறைகளை மட்டும் சொல்றேன் கேளுங்க. வாஜ்பாய் அவர்களோட காலத்துல இருந்து தொடங்கலாம். Bharat aluminium company, Hindustan Zinc, இது ரெண்டத்தையும் அந்த காலகட்டத்திலே வேதாந்தா கம்பெனி கிட்ட வித்துட்டாங்க. I P C L, Indian petro chemical corporation, யார்கிட்ட இருக்கு தெரியுமா? ரிலையன்ஸ் கிட்ட. Videsh Sanchar Nigam limited, V S N L, அதாவது நம்ம அரசாங்கத்தோட டெலிகாம் கம்பெனி இப்போ என்னவா இருக்குன்னா டாடா டெலிகம்யூனிகேஷனா இருக்குது. மாருதி உத்தியோக், அதாவது அந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு கார் கம்பெனி, ஆனால் இப்போ மாருதி சுசுக்கியா உருவெடுத்துருச்சு. மாடர்ன் ஃபுட் இண்டஸ்ட்ரி இப்போ ஹிந்துஸ்தான் யூனிலிவரோட கையில். ஆதி காலகட்டத்தில் தொடங்கப்பட்ட ஜிசோ பேன் கம்பெனி, ஆனால் இப்போ ருயா குரூப் கிட்ட போயிடுச்சு. வாஜ்பாய் அவர்களோட பீரியட் முடிஞ்சு இப்போ மோடி அவர்களோட பீரியட் கீழே கொண்டு வரப்பட்டதை பார்க்க. ஏர் இந்தியா, டாடா நீலாச்சல் இஸ்பாட் நிகாம், அதாவது இது ஒரு ஸ்டீல் கம்பெனி, இப்போ டாடா ஸ்டீலா உருவெடுத்துருச்சு. ஃபெரோ ஸ்கிராப் நிகாம், அதாவது இது ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி, இப்போ கொனைக்கு டிரான்ஸ்போர்ட் கிட்ட வித்துட்டாங்க. புது நண்பரான அதானிஜி அவர்களுக்கு சொல்லவே வேண்டாம், ஏர்போர்ட், ஹார்பர் என பல. சரி, அடுத்ததா கீழே தமிழ்நாட்டுக்கு வருவோம். இங்கே பிபிபின்னு சொல்லிட்டு பிரைவேட்டுக்கு விற்கிறதுக்கு முன்னாடி மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. பார்க்கலாமா? பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப். மத்திய அரசாங்கம் நேரடியாக கம்பெனிகளை பிரைவேட்டுக்கு வித்துறாங்க, இவங்க மறைமுகமாக கொடுக்குறாங்க. எப்படின்னா பத்துலேருந்து இருபது ஆண்டுகளுக்கு கான்ட்ராக்ட் இல்லைன்னா லீஸ் மெத்தடை ஃபாலோ பண்றாங்க. முதலாவது தான் நம்ம சென்னையில் இருக்கிற கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிவிபின்னு அழைக்கப்படுற ஒரு பிரைவேட் கம்பெனி கையில் இருக்குது, கொடுத்துட்டாங்க. இது மாதிரி பல பஸ் ஸ்டாண்ட்ஸ் தமிழ்நாடு முழுவதுமா இருக்குது. முக்கிய எடுத்துக்காட்டாக தான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை சொல்றேன். அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஓடக்கூடிய எலக்ட்ரிக் பஸ்ஸஸோட கதை என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஓ ஹெச் எம் மொபிலிட்டின்னு அழைக்கப்படுற அசோக் லேலண்ட் குரூப்பு கீழே வரக்கூடிய ஒரு சப்கான்ட்ராக்ட் கம்பெனியால நடத்தப்படுது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு. தமிழக அரசாங்கம்னு போட்டிருப்பாங்க, ஆனால் அந்த பஸ்ஸஸ் நம்மளோடது கிடையாது, பிரைவேட்டோடது. அதே பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற கக்கூஸ் முதல் ஜிசிசி கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கீழே வரக்கூடிய ஆயிரக்கணக்கான கக்கூஸ்களில் ஒன்று கூட நம்மளது கிடையாது. அந்த பஸ்லையும் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற விளம்பரம் மட்டும்தான் நம்மளது, பூராத்தையும் கான்ட்ராக்டுக்கு கொடுத்த Polycare engineers private limited, Biocare engineers private limited, இவங்க தான் பூரா கக்கூசையும் ஒன்பது ஆண்டுகளுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. கான்ட்ராக்ட் எடுத்ததும் இவங்க தான். இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் வீடியோ தாங்காது. மத்திய அரசாங்கத்தையும் தமிழக அரசாங்கத்தையும் மட்டும்தான் கரண்டா கொஞ்சமா பார்த்துருக்கோம். மொத்த இருபத்தி எட்டு ஸ்டேட்டையும் யூனியன் டெரிட்டரியும் கணக்கு போட்டோம்னா என்ன ஆகும்? சுதந்திர தினம் கொண்டாடுறதுக்கு என்னவோ நல்லா தான் இருக்கு, ஆனா இன்னொரு வாட்டி பிரைவேட் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கக்கூடிய நிலைமை வரக்கூடாதுன்னு விரும்புறேன். பல உடன்பிறப்புகளுக்கு இதுனா என்னன்னே தெரியாது. கொடியை பிடிச்சிட்டோம், இரநூறுபா வாங்கிட்டோம், சுத்திட்டு இருக்கானுங்க. நம்மளால முடிஞ்சதா கொஞ்சம் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம். சொல்ல மறந்துட்டேன், அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
இந்த சின்ன தொகுப்பை கொஞ்சம் டீட்டெயிலாக விரிவாக பார்த்துடலாம். அதாவது எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக பல முக்கியமான தலைவர்கள் போராடினாங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், ராணி லக்ஷ்மி பாய், அதுக்கடுத்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ராணி வேலு நாச்சியாரை சொல்லலாம், மருது சகோதரர்களை சொல்லலாம். ஏன்னா பல தலைவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் எது முக்கியமாக வச்சு போராடினாங்கன்னா வெள்ளையர்களை வெளியேற்றணும். காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் கொடுமை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னென்னா நம்ம ஊரில் இருக்கிற வளங்களை திருடி அவங்க ஊருக்கு கொள்ளையடித்து கொண்டு போன ஒரு விஷயத்துக்கு எதிராகவும், ஒரு அந்நியமான டேக்ஸ், அதாவது வரியை நம்ம மேலே செலுத்தினதுக்கு காரணமாகவும், அதாவது என்னதான் உழைச்சாலும் அது நம்மளுக்கு சொந்தம் இல்லை, இன்னொருத்தங்களுக்கானது, கூலி மட்டும்தான். அதுவும் ஒரு வறுமையிலேருந்து ஏதோ சாப்பிட்றதுக்கு ஒரு வறுமையை போக்குறதுக்கான கூலி மட்டும்தான். அந்த அளவுக்கு தான் ஒரு வறுமையான ஒரு காலம் இருந்த டைமில் நம்மளுடைய ஒரு விடுதலை கிடைக்கணும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா மொத்த மோட்டிவ் என்னென்னா, ப்ரைவேட்டில் இருந்து, அதாவது ஒரு நம்ம நமக்குன்னு ஒரு அரசு கிடையாது, ஒரு ப்ரைவேட்லேருந்து நம்ம ஒரு விடுபடணும், நமக்குன்னு ஒரு அரசை உருவாக்கணுங்கிறது தான் மெயின் மோட்டிவ். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சு இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கான ஒரு அரசை நிறுவனாங்க. அந்த அரசு நிறுவனதுக்கு அப்புறமா பல துறைகள் வந்து அரசு எடுத்தாங்க, எடுத்து நடத்த ஆரம்பித்தாங்க. லைக் வந்து பப்ளிக் செக்டார்ஸுக்கு கீழே பல தல துறைகளை வந்து உருவாக்கவும் செஞ்சாங்க. எக்ஸாம்பிள் இல்லை டெலிகாம் இண்டஸ்ட்ரி சொல்லலாம், டிரான்ஸ்போர்ட்டு, ரயில்வேஸு, இன்னும் பல துறைகளை உருவாக்குனாங்க நம் நம்ம மக்களோட, இந்திய மக்களுடைய நலனுக்காக, அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக. அதாவது அது வந்து நம்ம நாட்டோட உள்கட்டமைப்பை மிகப்பெரிய லெவலில் முன்னெடுத்து உருவாக்குனாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ தலைவர்கள் இவ்வளோ ஒரு அரசு துறைகளை மேம்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க, மக்களுக்காக பண்ணியிருக்காங்கன்னா, எண்ட் ஆஃப் the டே அது யாருக்கு சொந்தமான சொந்தமானதாக இருக்கணும்? நம்மளுக்கு கரெக்டாக நம்ம அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கும் சொந்தம். நம்ம சொந்தம் கொண்டாடிக்கலாம், இது நம்மளுடைய துறைகள் தான், எங்கள் நாட்டோட துறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிக்கலாம். லைக் வந்து எப்படி ஏர் இந்தியா டாட்டாக்கு போயிடுச்சோ அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லிக்கலாம்ல, ஏர் இந்தியா எங்கள் நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு. பிஎஸ்என்எல் எங்கள் நாட்டுக்கு, அதாவது நெட்ஒர்க் ஸ்லோவாக இருந்தாலும் பிஎஸ்என்எல் எங்கள் நாட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிக்கலாம்ல. அதே மாதிரி சேம் எக்ஸாக்டாக சில துறைகளை வந்து நம்ம சொல்லிக்கலாம், இதெல்லாம் எங்கள் நாட்டுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சிம்பிளாக அந்த வீடியோவில் பார்த்தது மாதிரியே சில துறைகளை மட்டும் நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுக்கு விடுதலை கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வாஜ்பாய் அவரோட காலகட்டத்தில் மட்டும் ப்ரைவேட்டைசேஷன், அதாவது நம்மளுக்காக உருவாக்கப்பட்டு ப்ரைவேட்டுக்கு கொடுக்கப்பட்ட துறைகள், நம்மளுக்கே தெரியாமல் பல துறைகள் இருக்கலாம், இருந்துச்சு. பால்கோ, பாரத் அலுமினியம் கம்பெனி வேதாந்தாக்கு விற்றுட்டாங்க. ஹிந்துஸ்தான் சிங் வேதாந்தாக்கு விற்றுட்டாங்க. Indian petro chemical corporation I P C L யாருக்கு? ரிலையன்ஸுக்கு விற்றுட்டாங்க. மாருதி உத்யோக் பல பேருக்கு தெரியாது, இந்த கம்பெனி நம்மளோட தான், கார் கம்பெனி, அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்ட கம்பெனி. சுசுகி, மாருதி சுசுக்கியாக இன்றைக்கி உருவெடுத்துருச்சு. Videsh Sanchar Nigam limited V S N L, B S N L மாதிரி விஎஸ்என்எல் யாருக்கு கொடுத்துட்டாங்க தெரியுமா? டாட்டாவுக்கு. அதாவது இது வந்து ஒரு டெலகாம் கம்பெனி மாதிரி, இப்போ அது டாட்டா டெலகாம் டெல டெலகம்யூனிகேஷனாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஹிந்துஸ்தான் யூனிலிவருக்கு ஃபுட் க ஃபுட் இண்டஸ்ட்ரி, ஏன்னா பல துறைகளை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க. யார் இது? வாஜ்பாய் அவரோட காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் உள்ள பீரியடில் நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது நம்ம ஐயா மோடிஜி அவர்கள் வந்ததுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலுக்கு அப்புறமா முக்கியமாக ஏர் இண்டியா, அதானிக்கு சொல்லவே வேண்டாம். ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சரி, துறைமுகமாக இருந்தாலும் சரி, பல துறைகள் அவருக்கு தான். ஏன்னா புது நண்பரில் அவருக்கு வர்றதுக்கான அவர் இவருக்கு சலுகைகள் நிறைய கொடுக்குறதுனால அவருக்கு Bharat petroleum petroleum B P C L, H P C L, SAIL, ஏன்னா கோல் இண்டஸ்ட்ரி, ஏன்னா பல துறைகளை வந்து ப்ரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இதுக்கு அடுத்தது தான் இந்த ஏர் இண்டியா வருது. இப் இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுக்கப்பட்ட துறை வந்து நிலாச்சல் இஸ்பாட் நிகாம் என்ஐஎன்எல். அது வந்து ஒரு ஸ்டீல் இண்டஸ்ட்ரி. இந்த ஸ்டீல் இண்டஸ்ட்ரியை டாடா ஸ்டீலுக்கு வந்து விற்றுட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ஃபெரோ ஸ்கிராப் நிகாம் கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதுவும் ஒரு டிரான்ஸ்போர்ட் கம்பெனி, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருந்தது. கோ கொனாய்க்கி டிரான்ஸ்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு விற்றுட்டாங்க. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி வச்சுருந்த நம்ம இந்தியா இந்திய அரசாங்கம் இன்றைக்கி வந்து அதில் கிட்டத்தட்ட பாதி வந்து இல்லை. ரயில்வேயே என்றைக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியாது. அதாவது பல துறைகளை கொடுத்ததுக்கு இதெல்லாம் முக்கிய துறைகள், வருவாய் வர வரக்கூடிய துறைகள், ஏர்லைன்ஸ், டிரான்ஸ்போர்ட்டு, அதுக்கடுத்தது வந்து பெட்ரோலியமும் டெய்லி யூஸ் ஆகிட்டு இருக்க மக்களோட அன்றாட தேவைக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கிற துறைகள், இதெல்லாமே அன்றாட டெய்லி தினம் தினம் வருவாய் வரக்கூடிய துறைகள், இதெல்லாம் கொடுத்துட்டு கையேந்தி நிற்கிறோம். கரெக்டாக? சரி, மேலே தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னு வைங்களேன், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம பா வீடியோவில் பார்த்தது மாதிரி, அந்த ஷார்ட்ஸில் பார்த்த மாதிரி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, இங்கே வந்தால் பாத்ரூம் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்டில் அந்த வீடியோ சொன்னது மாதிரியே தான் அந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் ஓடக்கூடிய பஸ், எலக்ட்ரிக் பஸ், அது யாருக்கு கீழே ஓடுதுன்னா அசோக் லைலாண்டுக்கு கீழே ஹிந்துஸ்தான் குரூப், அதாவது அசோக் லேலண்ட், அதாவது ஹிந்துஜா குரூப் இருக்குல்ல, இந்த ஹிந்துஜா குரூப்புக்கு கீழே ஓஹெச்எம் மொபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது, சப்கான்ட்ராக்ட் கம்பெனி. ஆக்சுவலாக அந்த கம்பெனி தான் என்னென்னா இந்த பஸ்ஸோட டோட்டல் கான்ட்ராக்டையும் எடுத்திருக்காங்க. அதாவது வந்து பஸ்ஸை சப்ளை பண்ணுறது, டிரைவர்ஸ் அப்பாயின்ட் பண்ணுறது, கண்டக்டர்ஸு ப்ளஸ் வந்து ப பஸ்ஸுக்கு சார்ஜ் போடுறது, மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே இந்த ஓஹெச்எம் மொபிலிட்டி. நீங்கள் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸஸில் ஓஹெச்எம் மொபிலிட்டின்னு இருக்கும். அதாவது என்னென்னா இவங்க தான் ஒட்டு மொத்தமாக அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே அரசாங்கத்தோடது கிடையாது. அது தெல்ல தெளிவாக சொல்லிட்டேன். சரி, இந்த எலக்ட்ரிக் பஸ் மட்டும்தான் பார்த்தா அது மட்டும் கிடையாது. அதுக்கு பின்ன அது அந்த இந்த ப பஸ் ஸ்டாண்ட்லாம் ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும்ல, டாய்லெட்ஸ், டாய்லெட் உட்பட கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு சீட்ஸு, ரெஸ்ட் ரூம்ஸ், டாய்லெட்ஸ் எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணுறது என்னென்னா தனியார் தான். கக்கூஸை மெயின்டைன் பண்ணுறது கூட நம்ம அரசாங்கத்தால் துப்பில்லாத ஒரு காரணத்தினால கொடுத்துட்டாங்க. ஏன்னா இவங்களால சரக்கு மட்டும்தான் விநியோகம் பண்ண முடியும், அது மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் வந்து கக்கூஸை கூட எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு தனியார் கொடுத்துட்டாங்க. எனக்கு ஒரு கடைசி எண்ட் ஆஃப் the டே சந்தேகம் என்னென்னா, இவ்வளோ நாள் ஒரு பெரும் நிறுவனம் வெள்ளைக்காரன்ட்டேருந்து சண்டை பிடிச்சி நம்ம வந்து ஒரு ஒரு அரசாங்கத்தை நிறுவி அந்த அரசாங்கத்துலேருந்து பல துறைகளை மக்களுக்காக கொண்டு வந்து மக்களோட தேவைக்காக கொண்டு வந்ததுக்கப்புறமா அது தனியாருக்கு கொடுத்து இன்றைக்கி எல்லா துறைகளும் தனியார் கொண்டு வந்துட்டுருக்கோம்னா இருபத்தெட்டு ஸ்டேட்ஸு யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? எத்தனை துறைகள் எங்கெங்கே யார் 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 கையில் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது. எந்த ப்ரைவேட்டுக்கிட்ட எந்த கான்ட்ராக்டில், அதாவது பிபிபின்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ரைவேட்டு பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு. அதாவது என்னென்னா மத்திய அரசாங்கம் டைரெக்டாக கொடுத்துட்றாங்க, வித்துடுறாங்க. இப்போ ஏர் இண்டியாவா டாட்டாவுக்கு போயிடுச்சு, கோல் இண்டஸ்ட்ரியாக அப்படியே ரிலையன்ஸுக்கு போயிடுச்சு. இது மாதிரி ஒவ்வொரு துறைகளும் ஒவ்வொரு ப்ரைவேட்டுக்கு விற்றுட்டாங்க. அதாவது நியூஸில் சேக்லைன் டேக்லைனாக வந்துடும், இது வந்து sold to so and so company அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தமிழக அரசாங்கம் எப்படி ஏமாத்துறாங்க தெரியுமா? பிபிபின்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது, பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்னு சொல்லிட்டு. அதாவது இதுக்கு கீழே கான்ட்ராக்ட் ப்ளஸ் லீஸ் அடிப்படையில் பத்தாண்டுகளுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பிவிபின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு லீஸுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்க தான் டோட்டலாக நிர்வகிக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட இந்த சென்னை ரெஸ்ட் ரூம் கக்கூஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு. இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணுறாங்கல்ல, அந்த போராட்டம் பண்ணுறதுக்கான கான்ட்ராக்ட், அதாவது அந்த குப்பை அள்ளுறது, இவங்களுக்கான வேலையை கொடுக்குறது, சம்பளம் கொடுக்குறது, இதுக்கு எல்லாத்துக்கான கான்ட்ராக்ட் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூ அறுபத்தி நாலு கோடி ரூபாய் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு. பண்ணுறது யார்? ராம்கி நிறுவனம். தனியார் நிறுவனத்துக்கு மொத்தமாக இவங்க வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் கொடுக்குறாங்கன்னா அது தனியார் மையம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. பத்தாண்டுகள் கொடுக்குறாங்க, பன்னிரெண்டு ஆண்டுகள் கொடுக்குறாங்கன்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி கூட ராம்கி நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட பத்து சோனை சென்னையில் கொடுத்துருந்தாங்க. அது இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா பத்தாண்டுகளுக்கு அடுத்து இன்னொரு அஞ்சாண்டு, இன்னொரு பத்தாண்டு, இன்னொரு இருபது ஆண்டு. அப்போ என்ன ஆகும்னா டோட்டலாக அவங்களே அதை நிர்வகிச்சுட்டு வரும்போது அது ப்ரைவேட்டைசேஷன் தானே. அது எண்ட் ஆஃப் the டே அது யாருக்கு சொந்தமானது, அது யார் பண்ணிகிட்ருப்பா? அதாவது அரசு என்னென்னா இவங்க நீங்களே நடத்திக்கோங்க, நீ நீங்களே நடத்திக்கோங்கன்னா அது மக்கள்கிட்ட ஏமாத்துறது என்னென்னா தமிழக அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போர்டு வச்சுருப்பாங்க, ஃப்ரண்டில் டேக்லைன் இருக்கும். ஆனால் ஹேண்டில்டு பை டன் பை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரைவேட் கம்பெனி வந்துடும். அப்போ ஏமாத்துறது யார்? தமிழக மக்களை தானே. அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது. கான்ட்ராக்ட் லீஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது அது நம்ம தமிழக அரசாங்கம் சொந்தமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு பேக்கில் மறைமுக மறைமுகமாக இருக்கக்கூடிய அந்த ப்ரைவேட்டைசேஷனை மத்திய அரசாங்கத்தோட அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கிறது நம்ம தமிழக அரசாங்கம். யாருக்கும் எதுவும் புரிய மாட்டேங்குது. ஏதோ கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க, லீஸு கொடுத்துட்டாங்க, அவ்வளோதானே நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு சொந்தமானது இந்த நிறுவனங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அது டேக்லைன் மட்டும்தான் அவங்களோட தமிழக அரசாங்கங்கிறது, மிச்சதெல்லாம் அவனோட தான். அந்த மொபிலிட்டி, அதாவது ஓஹெச்எம் மொபிலிட்டின்னு சொல்லிட்டு அதில் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, the buses would be own by the company. அதாவது இந்த பஸ் எல்லாமே கம்பெனிக்கு சொந்தமானதுன்னு. அதாவது அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? அப்போ தமிழக அரசாங்கம்னு மேலே டேக்லைன் இருக்குன்னா அந்த பஸ் எல்லாமே சொந்தமானது யாருன்னா தனியார் கம்பெனிக்கு, அவங்களோடது கிடையாது. சரி, இதை விட்டுருவோம். இதுக்கு அடுத்ததாக இந்த தூய்மை பணியாளர்களுக்காக கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், அதாவது அதில் இருந்து முதல்வரால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அம்ச ஒரு சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். அதாவது என்னென்னா, மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. அதாவது என்னென்னா, தூய்மை பணியாளருக்கு காலை உணவை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. தூய்மை பணியில் ஈடு ஈடுபடும் தொழிலாளர்களுக்கு சென்னை மாநகராட்சி மூலம் காலை உணவு வழங்கப்படும். குடியிருப்புகள், தூய்மை பணியாளர்கள் நலவாரிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலம் முப்பதாயிரம் வீடுகள் குடியிருப்புகள் கட்டி கொடுக்கப்படும். அதுக்கு அடுத்தது என்னென்னா, நலம் காக்கும் காப்பீடு. தூய்மை பணியாளர்களின் உடல் நலம் காக்க தற்ப தற்போதுள்ள அரசின் ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடுகள் மிகை தொகையை மேலும் ஐந்து லட்சமான புதிய திட்டம். சுயதொழில் உதவி, அதாவது அஞ்சு லட்சம் ரூபாய், அதாவது சாரி மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் தொழில் பண்ணுறதுக்காக கிட்டத்தட்ட ஆறரை பர்சன்டேஜ் வட்டி குடு போட்டு இவங்களுக்கு சுயதொழில் கொடுக்குறாங்க. அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு மானியம், பேலன்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இவங்களுக்கு வந்து வட்டி கட்டணும், கட்டு கட் அதாவது வட்டியோடு இருக்கிற கடன். உயர்கல்வித்துறைக்கு அவங்களுக்கு கொடுக்குற மானியம். அதுக்கடுத்து வந்து தூய்மை பணியாளர்கள் பணியின் பணியில் இருக்கும்போது இறந்தால் பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு. எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்னென்னா, அதை வந்து இந்த சைடில் போடுறேன், அந்த தூய்மை பணியாளர்களுக்கான சலுகை உள்ள கொடுத்தது. எனக்கு இருக்கிற கேள்வி என்னென்னா, இவங்க இருந்தால் தானே இவங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கும். அதாவது தனியாருக்கு கொடுத்தாச்சு, அவன்தான் யாரை வைக்கணும் யாரை வைக்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணணும். பெர்மனெண்ட்டாக டெம்பரரியான்னு கேட்டால் இவங்க இன்னும் ஸ்டில் டெம்பரரி தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி இந்த மக்களுக்கு தான் இந்த சலுகைகள் வந்து சேருங்கிறது வந்து எந்த உத்தரவாதம்? பிரியா கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர், அம்மா இவங்களுக்கு தான் இந்த வேலைங்கிற அஷூரன்ஸ் இருக்கா அப்படிங்கிற ஒரு வே கேள்வி கேட்குறாங்க. இவங்க நிரந்தரமா இல்லை டெம்பரரியா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? கோர்ட்டில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்கிற காரணத்தினால எதுவும் சொல்ல முடியாது, தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியுங்கிறது. அப்போது இவங்களுக்கு அஷூரன்ஸ் இல்லாத டைமில் இந்த சலுகைகள் யாருக்கு போய் சேருது? அது ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. அதாவது இன்றைக்கி ஒரு செட்டப்பை பண்ணியிருக்காங்க, மொத்தம் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி முதல்வருக்கு நன்றி சொல்கிற மாதிரி எல்லாருமே என்னென்னா அழுதுகிட்டே நன்றி நன்றி சொல்லாங்களாம், ஐயா நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது டோட்டலாக அந்த போராட்டம் பண்ணவங்களே யாருமே கிடையாது. போராட்டம் நடந்த அன்றைக்கி நைட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டுலேருந்து பன்னிரெண்டே முக்கால் மணிக்குள்ளே மொத்தமாக எல்லா மக்களையும் அப்புறப்படுத்திட்டாங்க. அடித்து உதைச்சி மிதித்து ஒரு ஒரு அம்மாவோட பையனை கையை உடச்சி ஒரு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு பேரை ஆம்புலன்ஸில் ஏற்றி என்னென்ன கொடுமைகளை பண்ணி நாற்பது நிமிஷத்தில் கிளியர் பண்ண முடியுமோ பண்ணாங்க. ஏன்னா அப்போ மீடியா லைவில் இல்லை. காரணம் மக்கள் எல்லோரும் தூங்கிட்டாங்க, சோஷியல் மீடியா யாரும் யூஸ் பண்ணல, மீடியா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யாரும் பார்க்கல. அப்படி இருக்கிற பட்சத்தில் நைட்டோட நைட்டாக கிளியர் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் ஒரு செட்டப் செட்டப்பை ரெடி பண்ணி ரெண்டே நாளில் செட்டப்பை ரெடி பண்ணி முதல்வருக்கு நன்றி சொல்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் அழகாக க்ரியேட் பண்ணிட்டாங்க. எனக்கு புரியலை, அது வந்து இந்த இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா இல்லை தனியாருக்கான ஆட்சியா அப்படிங்கிறது. கடைசியில் வெள்ளைக்காரங்கிட்டேருந்து போராடி யார் யாரும் நம் பல தலைவர்கள் போராடி ஒரு விடுதலையை பெற்றோம். இன்றைக்கி இந்த தனியார் கம்பெனிக்கிட்டேருந்து விடுதலை பெறதுக்கான சுச்சுவேஷன் வந்துட்டுருக்கு. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இந்த ராம்கிங்கிறது தெலுங்கு நம்ம ஆந்திராவை சேர்ந்த ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு, அது கிடையாது. ராம்கியோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்ஸ் யாருன்னா கோல்பர்க் கிராவிஸ் ராபர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளிநாட்டை சார்ந்த ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி வந்து கிட்டத்தட்ட டோட்டல் வேர்ல்டு மொத்தம் பல நாடுகளில் பல அரசாங்கத்துக்கு கீழே வரக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்கள் மாதிரி இது மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து குப்பைகள் எடுத்து பயோகேஸ் தயாரித்து விநியோகம் செஞ்சிட்ருக்கிற கம்பெனி தான் இந்த கேகேஆர். அந்த கேகேஆர் தான் ராம்கியோட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டிங்ஸை வச்சுருக்காங்க. அவன் தான் இவனுங்க பேக்கப் பண்ணிட்டு இருக்கான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுக்கு ராம்கி ராம்கின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ராம்கி மட்டும் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வெள்ளைக்காரன் மறைமுகமாக உள்ளே வரான். கடைசியில் நம்ம இன்டைரக்டாக அவனை உள்ளே ஓடுறோம். நாளைக்கு போராட்டம், இதே மாதிரி சுதந்திரம் மறுபடியும் போராடக்கூடிய சுச்சுவேஷனை தான் நம்ம அரசாங்கம் திருப்பியும் வர வச்சிட்ருக்காங்க. அவங்க சொந்த பாக்கெட்டை நிரப்புறதுக்காக நம்ம மக்கள் மறுபடியும் வீதியில் தான் இறங்கணும்னு இன்றைக்கி இறங்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி ரோட்டில் தான் இருக்காங்க நினைக்கிறேன். அப்படி ஒரு நிலமை வரக்கூடாதுன்னு நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சரியான ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுப்போம்னு நம்புகிறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.